வேப்பூர் அருகே சிப்காட் அமைக்க விவசாய நிலங்களை கையகப்படுத்தும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும். இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் பேட்டி. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே புல்லூர் கிராம எல்லைக்குட்பட்ட முன்னூற்று ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்களை சிப்காட் அமைப்பதற்காக கடந்த சில வாரங்களாக அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். தொழிற்பேட்டை அமைப்பதற்கு கிராம மக்கள் விவசாய நிலங்களை தர மறுத்து வரும் நிலையில் விவசாயிகளுக்கு ஆதரவாக இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அங்குள்ள விவசாய நிலங்களை பார்வையிட்டு கிராம மக்களை நேரில் சென்று சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது பாஜக நிர்வாகி ராஜா உடையார் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். பின்னர் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், ஏற்கனவே தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்ட சிப்காட் பயனில்லாமல் கிடப்பதாகவும் தமிழக முதல்வர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து விவசாய நிலங்களை கையகப்படுத்தும் பணியை கைவிட வேண்டும் எனவும், மேலும் இது தொடர்ந்தால் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் எனவும் கூறினார்.
திட்டக்குடி தாலுகா இதற்குட்பட்ட ஆவட்டி, புல்லூர், ஆதனூர் உள்ளிட்ட கிராமங்களில் நூற்றுக்கணக்கான விவசாய குடும்பங்கள் பாதிக்கக்கூடிய வகையிலே முப்போகமும் விளையக்கூடிய விளை நிலம், ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிணறுகள், அதே போல கால்நடை செல்வங்கள், மின்சார இணைப்புகள், நல்ல தோட்டத்து சாலைன்னு சொல்லுவாங்க, வீடுகள் இத்தனையும் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே சிப்காட் அமைப்பதற்காக எட்நூறு ஏக்கராவுக்கு மேலே அவர்கள் இந்த விளைநிலங்களை சிப்காட் அமைப்பதற்காக கையகப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். இது சம்பந்தமாக இந்த பகுதியிலே ஒரு மிகப்பெரிய பதட்டம் இந்த விவசாய மக்களிடையே, இந்த கிராமப்புறத்து மக்களிடையே உருவாகி இருக்கிறது. அரசாங்கத்தின் சார்பிலே உள்ளூர் அமைச்சர் ஐயா திரு கணேசன் அவர்கள் இது வெறும் வதந்தி என்று சொன்னாலும், இன்னொரு புறத்திலே சிப்காட் அதிகாரிகள் பல்வேறு சமயங்களிலே இங்கு வந்து போய்கொண்டிருக்கிறார்கள், அளவீடு செய்ய முயற்சிக்கின்றார்கள். இங்கு இருக்கின்ற மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற காரணத்தினால் அவர்களிடத்திலே வந்து ஆசை காட்டும் முயற்சியை இன்றைக்கு அமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் என்று சொன்னால் மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்து நாங்கள் கையகப்படுத்துகிறோம். இதுல வித்தியாசம், இதுல ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிலங்களை எல்லாம் விற்பனை செய்ததே அவர் தான். அவர்கிட்ட இருந்து தான் இந்த நிலங்களை வாங்கி கடந்த முப்பது ஆண்டு காலமாக அவருடைய குடும்பத்தாரிடமிருந்து இந்த நிலத்தை பெற்று இது ஒரு விளைநிலமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதுக்காக இந்த மக்கள், இந்த நிலத்துக்கு சொந்தமான இந்த விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் வெவ்வேறு வகையிலே இங்கே மூலதனம், உழைப்பு, அவங்க செலவுல கிணறு வெட்டி அவங்க செலவுல இந்த மண்ணை விளைநிலமாக மாற்றி இருக்கிறார்.
அவருக்கு இன்னும் பக்கத்துல அருகாமையில நிறைய இடம் இருக்குது. இப்போ இந்த பகுதியில தொழில் வளர்ச்சி, அதுக்கு யாரும் இங்கே எதிர்ப்பு கிடையாது. இங்க பக்கத்திலேயே ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு சிப்காட் இருக்கு, ஏற்கனவே உருவாக்கப்பட்ட அந்த சிப்காட். அதே மாதிரி இந்த பக்கத்து மாவட்டத்தில் ஒரு சிப்காட் இருக்குது, ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில். இந்த சிப்காட் எல்லாத்துலையும் அங்கே இன்னும் எந்த பணிகளும் நடைபெறல, எந்த ஃபேக்டரியும் வரல, யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கல. இங்கேயே அப்படி வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இந்த மக்களை மேம்படுத்தணும்னா பக்கத்துல ரொம்ப புறம்போக்கு இடங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போய் எடுக்கலாம். இந்த பட்டா நிலங்களை, விவசாய விளைநிலங்களை கையகப்படுத்துகின்ற முயற்சியை பாரதிய ஜனதா கட்சி, இங்கே இருக்கக்கூடிய விவசாய மக்கள், அனைத்து கட்சியினர், பொதுமக்கள் எல்லோருமே இதை எதிர்க்கின்றார்கள். மக்கள் விருப்பத்திற்கு மாறாக இந்த அரசாங்கம் ஏற்கனவே அன்னூர் பகுதியிலே, கோவை மாவட்டம் அன்னூர் பகுதியிலே இத்தகைய முயற்சியை செய்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் போராட்டத்தை அறிவித்த பிறகு அந்த திட்டத்தை கைவிட்டார்கள். அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியிலே இந்த முயற்சி செய்யப்பட்டது. பல நாட்கள் விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்கள். போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீது குண்டர்கள் சட்டம் போடப்பட்டது. தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலையிட்டு அறிக்கை கொடுத்து அங்கே போராட்டத்தை அறிவித்த உடனேயே இப்பொழுது அந்த குண்டர்கள் சட்டம் வாபஸ் பெறப்பட்டு, விவசாயிகள் மேல குண்டர்கள் சட்டம் அது வாபஸ் பெறப்பட்டு இன்றைக்கு அந்த திட்டமும் கைவிடக்கூடிய சூழலிலே இருக்கிறது. அதே போல இன்றைக்கு இங்கே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர் மும்பை உடையார் அவர்கள், அவருக்கு இந்த சொந்த கிராமம், இந்த கிராமத்தில் ஏற்கனவே பல வளர்ச்சி பணிகளை இந்த ஒன்றியத்திலே, இந்த திட்டக்குடி தொகுதியிலே, இந்த பகுதியிலே, இந்த மாவட்டத்திலே அவருடைய சொந்த செலவிலே பல நல்ல பணிகளை செய்து வருகிறார். அவரோடு கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர்.